பாடலும் வரலாறும் பாகம் 4. பிளவுண்ட மலையே புகலிடம் ஈயுமே. பாமாலை 350. Rock of Ages cleft for me. நான் உன்னை அந்த கன்மலையின் வெடிப்பிலே வைத்து நான் கடந்து போகும் மட்டும் என் கரத்தினால் உன்னை மூடுவேன். யாத்திராகமம் 33ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம். நிழல் போன்ற வாழ்விலும் கண்ணை மூடும் சாவிலும் புகலிடமாக விளங்கும் கற்பாறையே நமக்காக பிளவுண்ட கிறிஸ்து. இந்த பாடலை எழுதியவர் அகஸ்டல் டாப்லேடி என்னும் போதகர். அவர் குருத்துவ ஊழியம் செய்த பிளாக்டன் கிராமத்திலிருந்து 3 மைல் தூரத்தில் இயற்கை அழகு நிறைந்த ஒரு புல்வெளி இருந்தது. அதில் புதர்களும் பாறைகளும் உண்டு. போதகர் அடிக்கடி அங்கு கால்நடையாக உலாவ செல்வது வழக்கம். ஒரு நாள் அங்கு சென்றிருக்கையில் திடீரென்று புயலோடு கூடிய மழை உண்டாயிற்று. ஒதுங்குவதற்கு வழியில்லாமல் அங்குமிங்கும் பார்க்கையில் அவர் ஒரு பெரிய பாறையில் செங்குத்தான ஒரு பிளவை கண்டு அதில் புயல் ஓயும் வரை ஒதுங்கி நின்று பத்திரமாக காப்பாற்றப்பட்டார். எப்போதும் ஆவிக்குரிய விஷயங்களையே சிந்தித்துக் கொண்டிருந்த நம் போதகருக்கு நேரிட்ட இந்நிகழ்ச்சி பூலோகத்தில் நமக்கு நேரிடும் துன்பங்களுக்கு நாம் தப்பி ஒதுங்க நமது ஆண்டவர் புகலிடமாக விளங்குகிறார் என்னும் உணர்ச்சியை எழுப்பியது. அப்போது பிளவுண்ட மலையே என்னும் இப்பாடல் அவர் மனதில் உருவாயிற்று. புயல் ஓய்ந்தவுடன் கீழே கிடந்த ஒரு சீட்டில், அதாவது பிளேயிங் கார்டின் ஒரு சீட்டில் இப்பாடலின் முதல் கவியை எழுதினார். இந்த சீட்டு இன்னமும் அமெரிக்காவில் பத்திரமாக வைக்கப்பட்டிருக்கிறது என்பது கூடுதல் தகவல். வீட்டுக்கு சென்றவுடன் இப்பாடலின் மீதி கவிகளையும் எழுதி முடித்தார். விக்டோரியா மகாராணியாரின் கணவரான ஆல்பர்ட் கோமகன் இப்பாடலை பெரிதும் பாராட்டி உள்ளத்தை கவரும் பாடல் என கூறியுள்ளார். தமது மரண படுக்கையிலும் இதை அடிக்கடி பாடி, இக்கடைசி நேரத்தில் எனது லௌகீக மகிமைகளையே நான் சார்ந்திருந்தேனானால் மிகவும் எளியவனாவேன் என்றும் இப்பாடல் தனக்கு மிகுந்த ஆறுதலை கொடுத்தது என்றும் கூறியுள்ளார். இதை எழுதிய அகஸ்டல் டாப் லேடி என்பவர் 1740ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 4ஆம் தேதி இங்கிலாந்தில் பர்ன்ஹாம் என்னுமிடத்தில் பிறந்தார். அவரது தந்தை ஆங்கில படையில் உயர்ந்த பதவியில் இருந்து சண்டையில் மாண்டு போனார். தாயாரின் பராமரிப்பில் மகன் முதலில் லண்டன் மாநகரிலும் பின்னர் டப்ளின் நகரிலும் கல்வி பயின்று MA பட்டம் பெற்றார். 1762இல் அவர் ஆங்கில திருச்சபையில் குருவாக அபிஷேகம் பெற்று பிரவுன்பெரி என்ற நகரில் ஊழியம் செய்தார். ஆரம்பத்தில் அவர் மெத்தடிஸ்ட் சபையை ஸ்தாபித்த ஜான் வெஸ்லியுடன் நட்பு கொண்டிருந்து பின்பு இருவருக்கும் இடையே கருத்து வேறுபாடு உண்டானதால் பிரசங்க பீடத்திலிருந்து வெஸ்லியின் போக்கை கண்டித்தார். பிரசங்கம் செய்வதில் அதிக ஊக்கமும் திறமையும் உள்ளவர். எனினும் உடல் பலவீனமாயிருந்ததால் அதிக வேலை காரணமாக 1778ஆம் ஆண்டு தனது 38வது வயதிலேயே காலமானார். பிளவுண்ட மலையே என்னும் பாடல் 1776இல் எழுதப்பட்டது. அநேக பிறமொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டு பல இனிய ராகங்களில் உலகமெங்கும் பாடப்பட்டு வருகிறது. இது தவிர அவர் வேறு பாடல்கள் எழுதியுள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. கர்த்தர் தந்த இந்த பாடலுக்காக கர்த்தருடைய நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.